ஒரு பிரேக்கிங் நியூஸ், அதாவது ஒரு புது எண்டோஸ்கோப் பற்றி நான் இன்னைக்கு வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு பேர் வந்து எண்டோஸ்கோபிக் அல்ட்ராசவுண்ட் அப்படிங்கிறது வந்து. இதை பற்றி ஏன் நான் இப்போ பேசுகிறேன் அப்படின்னா, இந்த அட்வான்ஸ்டு எண்டோஸ்கோப், அதாவது எண்டோஸ்கோபிக் அல்ட்ராசவுண்ட் இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளோட லில்லி மிஷன் ஹாஸ்பிட்டலுக்கு வரப்போகுது. ஸோ அதனால தான் இன்றைக்கி அந்த அட்வான்ஸ்டு எண்டோஸ்கோப் பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோ வந்து நான் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த எண்டோஸ்கோபிக் அல்ட்ராசவுண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மல் எண்டோஸ்கோப்பில் அதோட டிப்பில் வந்து ஒரு ஸ்கேன் மிஷின், அதாவது அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனோட ப்ரோப் வந்து அட்டாச் ஆகிருக்கும். ஸோ நம்ம எண்டோஸ்கோப்பில் வந்து நார்மலாக குடலுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படி நம்ம எண்டோஸ்கோப்பில் பார்க்கும்போதே இந்த ஸ்கேன் மிஷின் அட்டாச் ஆகிருக்கிறதுனால அந்த குடலுக்கு வெளியில் என்ன நடக்குது, என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சைமல்டேனியஸாக, அதாவது ஒரே நேரத்தில் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த எண்டோஸ்கோப் பண்ணும்போது மானிட்டரில் ரெண்டு வீடியோஸ் தெரியும். ஒன்று வந்து எண்டோஸ்கோப் வீடியோ, இன்னொன்று வந்து ஸ்கேன் வீடியோ, அதாவது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனோட வீடியோ. ஸோ இதன் மூலமாக நம்ம வந்து ஒரே நேரத்தில் அந்த குடலுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும், குடலுக்கு வெளியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். அதுதான் இந்த எண்டோஸ்கோபிக் அல்ட்ராசவுண்டோட ஸ்பெஷாலிட்டி. நார்மல் எண்டோஸ்கோப்பில் பண்ணுறதை விட என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் ஸ்பெஷலாக இந்த எண்டோஸ்கோபிக் அல்ட்ராசவுண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோஸில் வந்து சொல்கிறேன். கீப் வாட்சிங்.